வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணிக்கு ஆதரவு கோரி இந்தியாவில் போராட்டம். இனப்படுகொலையின் போது திமுக மௌனம் காத்ததாகவும் குற்றச்சாட்டு. வெளிநாடொன்றில் ஈழத்தமிழ் பெண் ஒருவருக்கு முக்கிய பதவி, குவியும் பாராட்டுகள். வடமாகாண பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம், மாவட்ட ரீதியில் வெட்டுப்புள்ளிகளை வழங்க யோசனை. இலங்கையில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை, போதைக்கு அடிமையாகியுள்ள மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டோர். அஜித்குமாருக்கு நீதி வேண்டிய தவெகவின் போராட்டம் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி நடத்த திட்டம்.
இனி விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய பத்தாம் நாள் அகழ்வு பணியின் போது நாற்பத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்திற்கிடமான பகுதியில் அகழப்படும் புதைகுழியிலும் மண்டையோடொன்று அவதானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புதிதாக நேற்றைய தினம் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்று காலை யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்களும் தொல்லியல் விரிவுரையாளரும் பிரசன்னமாயிருந்து தொல்லியல் பீட மாணவர்கள் இந்த அகழ் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை அவதானித்து சென்றார்கள். அத்தோடு இன்று நாற்பத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நாற்பத்தி ரெண்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய விட புதிதாக மூன்று மனித எச்சங்கள் அடையாளப்பட்டு படுத்தப்பட்டிருக்கின்றது. இதே நேரம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வின் போது மண்டையோடொன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் நேற்று சந்தேகத்துக்கு இடமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு குண்டு செயலடக்கம் பிரிவினர் வந்து அந்த பொருளை அகழ்ந்தெடுத்து நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கியிருக்கின்றார்கள். அது ஆயுதத்தோடு காணப்படுகின்ற பரலாக கருதப்படலாம் என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகிறது. ஆய்வின் பிற்பாடுதான் அது சம்பந்தமாக தெரிய வர இருக்கின்றது. தொடர்ந்து நாளை அரை நாள் வேலை நடைபெறும்.
செம்மணியில் தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் ஐநா மனித உரிமை ஆணையம் உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. துறை மாவட்டம் மேலூர் பேருந்து நிலையம் முன்பாக நேற்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது.
Sri Lanka அரசு மீது ஐநா மனித உரிமை ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும். சர்வதேச நீதிமன்ற விசாரணையை நடத்தி இராணுவ குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் மற்றும் தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் தமிழக மக்களின் உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் Sri Lanka அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் போன்ற பல்வேறு கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. அத்துடன் இலங்கையில் இனப்படுகொலை நடந்தபோது அப்போதைய தமிழக திமுக அரசாங்கம் மௌனம் காத்ததாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சி, தமிழர் மக்கள் இயக்கம் மற்றும் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சுவிட்சர்லாந்தின் ஐநா இளைஞர் பிரதிநிதியாக ஈழத்து பெண் ஹனிசா சூசை நியமிக்கப்பட்டுள்ளார். ஹனிசா சூசை சுவிட்சர்லாந்தின் ஐநா இளைஞர் பிரதிநிதியாக நியூயார்க்கில் பணியாற்றுகின்றார். இந்த பதவியை பெறும் முதல் ஈழத்து தமிழ் பெண் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாற்றுத்திறனாளி இளைஞர்களின் உரிமைகள் மற்றும் அனைவருக்கும் சமமாக கல்வியை பெறும் வாய்ப்புகளுக்காக அவர் போராடுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈழத்தமிழராக இவர் பெற்ற பட்டப்படிப்பு அறிவு, அனுபவங்கள் மற்றும் அவருடைய சமத்துவம் என்பன சமூகத்தின் மீதான பற்றுதலுக்கு அடித்தளமாயின என்று சுவிட்சர்லாந்தின் முன்னணி ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. இவருடைய பெற்றோர் மற்றும் சமூகத்தின் தொண்டு பணிகள் கனிசாவை சிறுவயதிலேயே ஊக்கப்படுத்தின. இதன் விளைவாக ஈழத்தில் வடகிழக்கு பகுதியில் உள்ள பாடசாலைகளுக்கு கொடை திரட்டுதல், ஏதிரிகளான குழந்தைகளுக்கு நத்தார் பரிசுகள் வழங்குதல் போன்ற பொதுப்பணிகளில் இளவயதில் தொண்டாற்ற ஈடுபட்டார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனிசாவின் முதல் பெரிய பொது நடவடிக்கையானது ஐநாவில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் மாநாடு ஆகும். இதற்கு முன்னர் இவ்வாறு சுவிட்சர்லாந்து சார்பில் இளைஞர் பிரதிநிதியும் எவரும் கலந்து கொண்டிருக்கவில்லை. கல்வி தொடக்கத்திலிருந்தே எல்லோருக்கும் கிடைக்கும் வளமாக இருத்தல் வேண்டும். கல்வி தொடக்கத்திலிருந்தே எல்லோருக்கும் கிடைக்கும் வளமாக இருத்தல் வேண்டும். மனித உரிமைகள் அடிப்படையிலானதாகவும் கல்வி இருத்தல் வேண்டும் என கனிசா வலியுறுத்தியுள்ளார். பன்னாட்டு மேடையை தவிர கனிசா உள்ளூர் மற்றும் சமூக நிலைகளிலும் தீவிரமாக செயல்படுகிறார்.
வடக்கு மாகாணத்தில் புதிய சுற்று நிரூபத்தில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு பட்டதாரி ஆசிரியர்கள் உள்வாங்கப்படவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அவர்களுக்கான போட்டி பரீட்சையின் போது மாவட்ட ரீதியில் தேவைக்கேற்ப வெட்டுப்புள்ளிகளை வழங்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது எனவும் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
எமது அரசாங்கம் கிட்டத்தட்ட வடக்கு மாகாணத்திலே மூவாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பற்றாக்குறை, ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. அதற்காக நாங்கள் சுற்று அரசாங்கம் சுற்று நிருபத்தின் மூலமாக இந்த பட்டதாரி ஆசிரியர்களை உள்வாங்குவதற்கான சுற்று நிருபம் வெளியிடப்பட்டது. அந்த சுற்று நிருபத்திலே வடக்கு மாகாணம் மட்டுமில்லை, ஏனைய மாகாணங்களிலே சுற்று நிருபத்திலே பல்வேறுபட்ட பிழைகள் இருக்கின்றன. அதே போல மாற்றங்கள் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றன. அதனால் அந்த சுற்று நிருபம் பட்டதாரிகள் மக்களின் வேண்டுகோளுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதிய சுற்று நிருபம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த புதிய சுற்று நிருபத்திலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஆசிரியர்கள் வடக்கு மாகாணத்தில் உள்வாங்கப்பட இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஐம்பது வீதமான பற்றாக்குறையிலிருந்து ஐம்பது வீதமான ஆசிரியர்கள் உள்வாங்கப்பட இருக்கின்றார்கள். இதன் மூலமாக கணிசமான ஆசிரியர் பற்றாக்குறையை நாங்கள் இந்த வடக்கு மாகாணத்திலே நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். இதை விரைவாக செய்ய வேண்டியிருக்கின்றது. ஆனாலும் அதில் ஒரு தடை இருக்கிறது என்றால் ஏற்கனவே வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இந்த கெசட்டுக்கு எதிராக கடந்த காலத்திலே இந்த ஆசிரியர்கள் உள்வாங்கியப்பட்டமைக்கு எதிராக அந்த வழக்கையும் விரைவாக நாங்கள் நீதித்துறையோடு கலந்துரையாடி அதை முடிவுக்கு கொண்டு வந்து விரைவாக இந்த இந்த வருடத்துக்குள்ளேயே இந்த ஆசிரியர்களை நாங்கள் நியமிப்பதற்கு எண்ணியிருக்கின்றோம்.
கொழும்பு காலிமுகத்திடலுக்கு முன்பாக ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் நபரொருவர் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளப் போவதாக தெரிவித்து குழப்பம் விளைவித்துள்ளார். நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக உள்ள சமிக்ஞை விளக்கு கம்பத்தில் ஏறி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளப் போவதாக குறித்த நபர் மிரட்டியதால் அந்த பகுதியில் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த கம்பத்திலிருந்து தான் கீழே விழப்போவதாகவும் உயிரை மாய்த்துக் கொள்ளப் போவதாகவும் தெரிவித்த நபரை அங்கிருந்த மக்கள் காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். எனினும் அந்த நபர் கீழே இறங்காமல் தொடர்ந்தும் சமிக்ஞை விளக்கு கம்பத்திலேயே அமர்ந்திருந்த நிலையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து அவரை மீட்டனர். உயிரை மாய்த்துக் கொள்வதாக தெரிவித்து மிரட்டிய குறித்த நபரை பின்னர் காவல்துறையினர் அழைத்துச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது.
புதிய புனர்வாழ்வு மையங்கள் நான்கை நிறுவுவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாடு சபையின் பணிப்பாளர் நாயகம் சுஜித் கொத்தலாவல தெரிவித்துள்ளார். இருபத்தி ஒரு வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களுக்கான புனர்வாழ்வு மையத்தை பேராதனை பகுதியில் நிறுவ அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குருநாகல், மாத்தறை, மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளிலும் புதிய மையங்களை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. புனர்வாழ்வு நடவடிக்கைகளுக்காக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாடு சபையின் பணிப்பாளர் நாயகம் சுஜித் கொத்தலாவல தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் ஊடாகவும் இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி இந்த வேலை திட்டத்திற்காக பெறப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அதிகளவு ஒலி எழுப்பிய ஆலயத்தின் ஒலிபெருக்கிகளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனின் உத்தரவிற்கமைய குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட ஆலயம் ஒன்றில் கும்பாபிஷேகத்தையொட்டி முப்பதுக்கும் மேற்பட்ட ஒலிபெருக்கிகள் மூலம் ஒளியமைப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது குறித்து யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனுக்கு பொதுமக்கள் முறையிட்டனர். தொடர்ந்து கோப்பாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் யாழ் பிராந்திய சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகருக்கு அரசாங்க அதிபர் சம்பவம் குறித்து நடவடிக்கைகளை உடனெடுக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் சட்டத்திற்கு விரோதமான முறையில் அமைக்கப்பட்டு அதிகளவு ஒலி அமைப்பை கொண்ட முப்பது ஒலிபெருக்கிகளை கைப்பற்றியுள்ளனர். இதேவேளை அதிகளவு ஒலி எழுப்பப்படும் பொழுது சட்ட நடவடிக்கைகள் யாழ் மாவட்டத்தில் எடுக்கப்படும் என மாவட்ட சுற்றாடல் குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் மலேரியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலை பிரதி பணிப்பாளர் மருத்துவர் சி ஜமுனானந்தா தெரிவித்துள்ளார்.
தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞரே இவ்வாறு மலேரியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் கடந்த மாதம் முப்பதாம் தேதி காய்ச்சலுடன் யாழ் போதான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு பிளாஸ்மோடியம் பல்ஸ்பிரம் என்ற மலேரியா காய்ச்சல் இருப்பதாக இனங்காணப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் ஆறு மாதங்களாக நைஜீரியா கப்பல் ஒன்றில் வேலை செய்துள்ள நிலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதியன்று இலங்கையை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அஜித்குமார் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்து போராட்டம் நடத்த தாக்கல் செய்யப்பட்ட மனுவை அவசர வழக்காக விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் போலீசாரால் அஜித்குமார் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளது. அதன்படி சம்பவத்தை கண்டித்து எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்த தவெக திட்டமிட்டுள்ளது. முன்னதாக காவலாளி அஜித்குமார் கொலை தொடர்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதியளிக்க உத்தரவிடக் கோரி தவெக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இம்மனுவை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் தவெக தாக்கல் செய்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மேலும் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரிய மனுவை அவசர வழக்காக விசாரிக்க என்ன அவசரம் எனவும் நீதிபதி வேல்முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரிய மனு எண்ணிடப்பட்டு வந்தால் திங்கட்கிழமை விசாரிக்கப்படும் எனவும் ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வைக்குமாறு நீதிபதி அறிவுறுத்தியிருந்தார். உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை அடுத்து வரும் பன்னிரெண்டாம் தேதி சென்னை சிவானந்தா சாலையில் தமிழக வெற்றிக் கழகம் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அமெரிக்காவால் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் இணக்கம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலின் பணைய கைதிகளை விடுவித்தல் மற்றும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான ஒப்பந்தத்தை செயற்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட தயார் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தினால் முன்மொழியப்பட்ட காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சாதகமாக பதிலளித்துள்ளதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசாவில் ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கு மத்தியஸ்தர்களின் அண்மைய திட்டம் தொடர்பாக பலஸ்தீன பிரிவுகளுடன் தமது இயக்கம் கலந்துரையாடல்களை நிறைவு செய்துள்ளதாக ஹமாஸ் தனது உத்தியோகபூர்வ வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே சுமார் இருபத்தி ஒரு மாதங்களாக இடம்பெற்று வரும் மோதலில் அறுபது நாள் போர் நிறுத்தத்திற்கான இறுதி முன்மொழிவை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் அறிவித்திருந்தார். இந்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் இணக்கம் தெரிவித்ததாக கூறிய ட்ரம்ப் ஹமாஸும் இணங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணிக்கு ஆதரவு கோரி இந்தியாவில் போராட்டம். இனப்படுகொலையின் போது திமுக மௌனம் காத்ததாகவும் குற்றச்சாட்டு. வெளிநாடொன்றில் ஈழத்தமிழ் பெண் ஒருவருக்கு முக்கிய பதவி, குவியும் பாராட்டுகள். வடமாகாண பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம், மாவட்ட ரீதியில் வெட்டுப்புள்ளிகளை வழங்க யோசனை. இலங்கையில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை, போதைக்கு அடிமையாகியுள்ள மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டோர். அஜித்குமாருக்கு நீதி வேண்டிய தவெகவின் போராட்டம் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி நடத்த திட்டம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.